இலங்கையை உலுக்கிய பேரிடர், கையில் பென்சிலுடன் புதைந்து போன சிறுவன், பொலிஸ் அதிகாரியின் வேதனை பதிவு. இலங்கையை மோசமாக தாக்கிய டிட்வா புயல், அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. இலங்கை தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைத்த தமிழக பயணி பகிரங்க மன்னிப்பு கோரல். முல்லைத்தீவில் தொடரும் மழையுடனான காலநிலை, 22,792 குடும்பங்கள் பாதிப்பு. பேரழிவை சந்தித்துள்ள இலங்கை, 7 வயது சிறுவனின் பிரமிப்பூட்டும் செயல். சீனாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவு. யாழில் தந்தையின் பல லட்சம் ரூபாய் பணத்தை களவாடிய மகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் வர்த்தகரான தந்தையின் வங்கிக் கணக்கில் இருந்த பணத்தை அவரின் கைத்தொலைபேசியை பயன்படுத்தி 17 வயதுடைய மாணவி நண்பிக்கு பணப்பரிமாற்றம் செய்த சம்பவத்தால் தந்தை ஆடி போயுள்ளார். குறிப்பாக அண்மையில் யாழ்ப்பாண வங்கி ஒன்றிற்கு வர்த்தகர் ஒருவர் தன்னுடைய வங்கி கணக்கிலிருந்து 11 லட்சம் ரூபாய் பணம் தனக்கு தெரியாமல் மாற்றப்பட்டதாக வங்கிக்கு வந்து முறைப்பாடு செய்திருந்தார். சம்பவம் தொடர்பில் தீர விசாரணை செய்த வங்கி நிர்வாகம் பணம் பரிமாற்றப்பட்டது கைத்தொலைபேசியின் ஆப் மூலமே என்றும் அது நள்ளிரவு 11 மணியளவில் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாகவும் வர்த்தகருக்கு கூறியுள்ளது. இந்நிலையில் தன்னுடைய தொலைபேசி தனது பொறுப்பில் வீட்டில் வைத்திருந்த போது எவ்வாறு பணப்பரிமாற்றம் நடைபெற்றிருக்கும் என்றும் வர்த்தகர் வங்கி நிர்வாகத்திடம் வாதாடியதோடு அது தொடர்பில் போலீசாரிடம் முறையிடப் போவதாக கூறினார். இந்நிலையில் மீண்டும் ஒரு முறை வீட்டில் தீர விசாரித்து வருமாறு வங்கி நிர்வாகம் வர்த்தகரிடம் கூறியுள்ளது. அத்துடன் தமது வங்கி அல்லாத இன்னொரு வங்கி கணக்குக்கு குறித்த பணம் அனுப்பப்பட்டுள்ளதால் அந்த கணக்கு விவரங்கள் தமக்கு தெரியாதென்றும் வங்கி தெரிவித்துள்ளது. இதையடுத்து வீட்டுக்கு சென்ற வர்த்தகர் விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது மூத்த மகள் தந்தையின் பணத்தை மற்றொரு கணக்குக்கு மாற்றியமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மறுநாள் வங்கி முகாமையாளர் வர்த்தகரை தொடர்பு கொண்டு விசாரணை செய்த போது தனது மகள் கணக்கு பரிமாற்றம் செய்ததாக வர்த்தகர் தெரிவித்தார். நாட்டில் இயற்கை பேரிடரால் மலையக பகுதிகளில் பலர் மண்ணில் புதைக்கப்பட்டு போயினர். இந்நிலையில் வெலிமடை பிரதேசத்தில் மண்ணில் புதையுண்ட சிறுவனின் உடலை மீட்கையில் அவரின் கையில் பென்சில் இருந்ததாக கூறப்படும் சம்பவம் கண்ணீரை வரவழைத்துள்ளது. இது தொடர்பில் அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த வெலிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் முகநூல் பதிவு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவருடைய பதிவில் வெலிமடை கெப்பிட்டி போல ரேந்த போல பகுதி முஸ்லிம்கள் அதிக அளவில் வாழும் ஒரு பிரதேசமாகும். ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, மகள் மற்றும் 3 மகன்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது அதே இடத்தில் புதைக்கப்படும் அளவுக்கு குரூரமான சம்பவம் பதிவாகியுள்ளது. அந்த ஒவ்வொரு உடலையும் என் இரு கைகளாலும் தூக்க வேண்டிய அளவுக்கு நான் துர்ப்பாக்கியமானவனாக இருந்தேன். சிறிய மகன் எழுதிய ஒரு பென்சில் உடலின் அருகே கிடந்ததை கண்டேன். மிகவும் மனவேதனையுற்று அதை உடலுடன் சேர்த்து வைத்துக் கொண்டேன். அந்த பென்சிலை என்னிடம் வைத்துக்கொண்டு உடலை ஒப்படைத்தேன் என வெலிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேதனையுடன் பதிவிட்டுள்ளார்.
மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கை 481ஆக அதிகரித்துள்ளதோடு 345 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நவம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் நேற்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையில் இந்த விவரம் கூறப்பட்டுள்ளது. நாட்டில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு போன்ற அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 479ஆக அதிகரித்துள்ளது. இதேவேளை 350 பேர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் அனர்த்தங்களால் 51,765 குடும்பங்களைச் சேர்ந்த 1,88,974 பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் இலங்கையூடாக தமிழ்நாட்டுக்கு பயணமான பயணியொருவர் வெளியிட்டுள்ள கருத்து சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குறித்த நபர் இன்று இலங்கை மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாரிய பேரிடர் ஏற்பட்ட அன்று மத்திய கிழக்கு நாட்டில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக தமிழ்நாட்டுக்கு சென்ற பயணி இருவர் தங்களை முறையாக கவனிக்கவில்லை என்றும் இலங்கைக்கு மீண்டும் வரப்போவதில்லை என்ற பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். நாட்டில் பெரும் வெள்ளம் ஏற்பட்ட நிலையில் கடும் சூறாவளி காற்று வீசிய நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையம் வந்த விமானம் ஒன்று மத்தள விமான நிலையத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. இதன்பொழுது விமானத்தில் வந்த பயணிகளை உரிய முறையில் விமான நிலையமும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனமும் கவனிக்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தனர். எனினும் 3 நாட்களின் பின்னர் இந்திய விமானங்கள் மூலம் அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து தமிழகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதன் பொழுது அங்கிருந்து ஊடகங்கள் முன்னிலையில் இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தனர். இந்நிலையில் குறித்த 2 பயணிகள் மீதும் தமிழக மக்கள் கடும் அதிருப்தி வெளியிட்டனர். நாட்டில் பெரும் அவலம் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் சென்று உதவிகளை வழங்கி வருகின்றன. இவ்வாறானதொரு நிலையில் விமான நிலையத்தில் முறையாக கவனிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நியாயமற்றதென்றும் சுட்டிக்காட்டியிருந்தனர். இதனையடுத்து குறித்த 2 பயணிகளில் ஒருவர் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தெரியாமல் ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளதாக மன்னிப்பு கோரியுள்ளார். அத்துடன் புயலின் காரணமாக இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழையின் காரணமாக 22,792 குடும்பங்களைச் சேர்ந்த 67,012 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்பொழுது நிலவும் தொடர் மழையின் காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய தொடங்கியுள்ளதோடு தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக மாந்தை கிழக்கு பிரதேச பிரிவில் 22,041 குடும்பங்களைச் சேர்ந்த 70,038 பேரும், கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் 4,658 குடும்பங்களைச் சேர்ந்த 14,650 பேரும், ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் 5,443 குடும்பங்களைச் சேர்ந்த 17,132 பேரும், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் 5,476 குடும்பங்களைச் சேர்ந்த 15,392 பேரும், துணுக்காய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 2,418 குடும்பங்களைச் சேர்ந்த 5868 பேரும், வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவில் 2556 குடும்பங்களைச் சேர்ந்து 6932 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை முள்ளிப்பொத்தானை 8ஆம் கொலனியைச் சேர்ந்த சிறுவன் தான் சேமித்து வைத்திருந்த உண்டியலை உடைத்து வெள்ள நிவாரண நிதிக்காக பள்ளிவாசல் நிர்வாகத்திடம் ஒப்படைத்துள்ளார். மாஹில் முவாத் என்ற 7 வயதுடைய சிறுவனை வெள்ள நிவாரண நிதிக்காக 1184 ரூபாவை கொடுத்துள்ளார். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட பலருக்கும் பல இடங்களில் உணவுப் பொருட்கள் உட்பட அத்தியாவசிய பொருட்கள் சேகரிக்கப்பட்டு வரும் நிலையில் இவ்வாறான உதவி பெரிதும் பாராட்டத்தக்கதாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கிய மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்ட உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த விமானியின் உடலுக்கு பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். வென்னப்புவ லுணுவில பகுதியில் ஏற்பட்ட இந்த உலங்கு வானூர்தி விபத்தில் கிரப் கேப்டன் நிர்மல் சியம்லாப்பட்டிய தன்னுடைய உயிரை இழந்தார். இந்த நிலையில் அஞ்சலிக்காக உடல் வைக்கப்பட்டுள்ள ரத்மலானையில் அமைந்துள்ள அவரின் வீட்டுக்கு ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தியிருந்தார். மேலும் உயிரிழந்த விமானியின் மனைவி, பெற்றோர், உறவினர்கள் உள்ளிட்டோருக்கும் இரங்கலை தெரிவித்ததோடு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தா உள்ளிட்ட பலரும் இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் தனது மாதாந்த சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை நன்கொடையாக அறிவித்துள்ளார். கடந்த வாரம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆதரவு நலத்திட்டத்துக்கு அவர் ஆதரவு வழங்கியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள நாமல் ராஜபக்ஷ, நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அன்பையும் ஆதரவையும் வழங்க விரும்பும் எவருக்கும் இந்த திட்டம் திறந்திருக்கும் என்றும் தெரிவித்தார். நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 3 லட்சம் குழந்தைகள் பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யுனிசெப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடாளுமன்றில் உரையாற்றிய நாமல் ராஜபக்ஷ சில அதிகாரிகள் நெருக்கடிக்கு அரசாங்கத்தை குற்றம் சாட்டுவதாகவும் அரசாங்கம் அதிகாரிகளை குறை கூறுவதாகவும் தெரிவித்தார். குறைபாடுகளை மூடி மறைப்பதற்கு நியமிக்கப்பட்ட கொள்கலன் சம்பவத்தை பற்றி ஆராயும் குழுவை போல் அல்லாமல் இந்த நெருக்கடியில் எங்கு வேறு தவறு நடந்திருக்கிறது என்பதை நேர்மையாக விசாரிக்கக்கூடிய ஒரு குழுவை நியமிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதேபோன்ற தீவிர வானிலை எச்சரிக்கைகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் நிர்வாகத்தின் கீழ் 2020ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட ஏற்பாடுகளை அரசாங்கம் ஆய்வு செய்யுமாறும் நாமல் வலியுறுத்தினார். அந்த நிர்வாகத்தில் இருந்து பெறுமதியான பாடங்களை கற்றுக்கொள்வது தவறாக கருதப்படாது. தற்போதைய அமைச்சுக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில் எவ்வித ஒருங்கிணைப்பும் இல்லை. வழிமுறைகள் பெரும்பாலும் எதிர்ப்புக்குள்ளாகின்றன. அவர்கள் ஒரு திட்டத்தை கடைபிடிப்பது இல்லை. இந்த நெருக்கடிகள் மத்தியில் அரசாங்கத்தின் அமைப்பு செயற்படுகிறதா என்று அவர்கள் தயாராக இருக்கிறார்களா என்றும் எங்களுக்கு சந்தேகம் நிலவி வருவதாகவும் நாமல் ராஜபக்ஷ இதன் பொழுது தெரிவித்துள்ளார். சீனாவின் ஜின்ஜியாங்கில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.2 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளதாக சீன பூகம்ப வலையமைப்பு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் நிலநடுக்கத்தால் உயிர் சேதமோ அல்லது சொத்து சேதமோ ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை. முன்னதாக டிசம்பர் 2ஆம் தேதி 3.9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஒன்று அந்த பகுதியில் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.